ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் மத்தேயு இருபத்தி ஒன்று நாலு. இதோ என் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாள் நமக்கு குருத்தோலை ஞாய ஞாயிறாக நம்ம ஆசரிக்கிறோம். இது காலகாலமாக பாரம்பரியமாக நாம் ஆசரித்து கொண்டு வருகிற ஒன்று. இதில் நாற்பது நாட்களும் நாம் தவ காலம்னு சொல்லி எல்லா விதமான சாப்பாட்டிலேருந்து நம்மளுடைய அலங்காரம் எல்லாவற்றிலையுமே நம்ம வெறுப்பை காட்டி நம்மளுடைய காணிக்கைகளை கர்த்தருடைய சமூகத்தில் கொண்டு வந்துட்ருப்போம். ஆனால் நம்மளை நாமளே வெறுத்து தன்னுடைய பாவங்களை எல்லாவற்றையும் நம்ம வெறுத்து கர்த்தரிடமாக நம்ம திரும்பினது தான் கர்த்தர் ரொம்ப ஆசைப்படுற ஒரு விஷயம். நம்ம மீன் கறி அதை சாப்பிடாத, இன்னும் பூ வைக்கலை, அலங்காரம் பண்ணிக்கல, இது எல்லாத்தை விட நம்மளுடைய பூரண ரட்சிப்பாகிய நம்மளுடைய ஆத்மாவை கர்த்தர் ரொம்ப விரும்புகிறாரு. அதனால தான் இப்போ இந்த நாளில் கர்த்தர் ரொம்ப சாந்த குணமுள்ளவராக நம்மளை தேடி வராரு, நம்மக்கிட்ட வராரு. அதுதான் வந்து கர்த்தர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. இயேசு நம்மக்கிட்ட இப்படி வந்து இருக்கும்போது எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த மக்கள் என்னெல்லாம் பண்ணினாங்களோ அதே தவறுகளை நாம் திரும்ப செய்கிறோம். ஒரு நேரம் கர்த்தர்கிட்ட நம்ம இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கிறோம். ஒரு சில நேரத்தில் நமக்கு கஷ்டங்கள் பாடுகள் வரும்போது என்ன இவர் செஞ்சார், நாம் எதுக்காக இவரை நம்ம தெய்வமாக நம்ம கொண்டிருக்கிறோம்னு சொல்லி அந்நிய தேவர்களையும் இல்லைன்னா அந்நிய மதஸ்தர்கள் மாதிரி நம்ம மாறி போயிடுறோம். இந்த மாதிரி இல்லாமல் கர்த்தர்கிட்ட நாம் வழிநெடுக ஒவ்வொரு அழகா அலங்காரத்தையும் கர்த்தர் வர வர போட்டுக்கிட்டே இருந்தாங்க அந்த மக்கள். இயேசு ரொம்பவே சந்தோஷப்பட்டார். ஏன்னா எல்லாரும் நாம் கர்த்தரை துதிக்கும் போது அவர் ரொம்ப மகிமை உள்ளவராகவும் சந்தோஷப்படத்தக்கவராகவும் தான் இருப்பார். அப்படிப்பட்ட நம்மளுடைய சாந்த குணமுள்ள ஒரு அழகான ராஜா நம்மளுக்காக இந்த பூமியில் வந்து அடிபட்டு காயப்பட்டு இந்த நாட்களில் நம்மளை ரட்சித்திருக்கிறாரு. அதை குறித்து இந்த குருத்தோலை ஞாயிறில் நாம் பவனியாக வருகிற இயேசுவை துதிச்சு ஆராதிப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.